கும்பராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? மன அமைதியும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மன அமைதி பெறும். ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். 13 தேதி வரைக்கும் பொறுமை கடைபிடிங்க. 6ஆம் தேதிக்கு அப்புறம் துட்டு சார்ந்த, வரவு சார்ந்த, பணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்களோ வேலைக்காக தேடி போகிற பயணங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய மாதம் என்று கூட சொல்லுவேன். ஐயா, வெளியூர் பயணங்கள், ஆன்மீக பயணம், இதன் மூலியமாக ஆதாயத்தை பெறுகின்ற பயணங்கள் எல்லாமே கும்பராசிக்காரங்களுக்கு இனி தொடர்கின்ற மாதமாகும். பணவரவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த விரயமான பிரச்சனையெல்லாம் மாறும். இந்த மாதம் பணவரவு அதிகரிக்கக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். 22ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் நம்ம ராசிக்குள்ளே வருவதும், 13ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் நம்ம ராசிக்குள்ளே வருவதும், 5 கிரகங்களின் கூட்டமைப்பு இருக்கிறதால கொஞ்சம் உடம்பு சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. ஏன்னா உடல் அமைப்பில் கொஞ்சம் தொந்தரவுகள் வருகின்ற காலம் என்று கூட சொல்லலாம். உடல் சார்ந்த விஷயங்கள், கோபதாபங்கள், ப்ரெஷர், இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்க, கழிவு பாதை இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கழிவு பாதையில் பிரச்சனை வருவது, இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய மாதம். உறவுகளில் கவனத்தை எடுத்துக்கணும். முக்கியமாக குடும்பத்தில் கவனத்தை எடுத்துக்கணும். மனைவி சார்ந்த உடல்நலத்தில் கவனத்தை எடுத்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள், உட்டு சார்ந்த விஷயம், உணவு சார்ந்த விஷயம், நிறைய பேருக்கு ஹோட்டல் திறக்கிறது, ஆன்மீக பயணம் செய்கிறது, வெளியூர் பயணங்களை செல்வது, இந்த மாதிரி விஷயங்களை திறத்து, வண்டி வாகனங்களை வாங்கிறது, புதிய வாகனங்களை வாங்கி விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து செய்ய போகிறாங்க. ஐயா, நான் வாகனம் வாங்கி விற்க போகிறேன், செகண்ட் ஹேண்ட் சேல்ஸ் இது மாதிரி பண்ணுறது, கார் விற்பனை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து செய்கின்ற பாக்கியம் எல்லாம் கிடைக்கின்ற மாதமாக மாறப்போகுது. நல்ல செயல் திட்டங்கள், நல்ல வாய்ப்புகள் தேடி வருகின்ற மாதம் என்று கூட சொல்லுவேன். உங்கள் வாழ்க்கையில் எதை எதை நீங்கள் பின்தங்கி போனீங்களோ, எதை எதை செயல்படுத்த முடியாமல் போனதோ அதெல்லாம் இனிமேல் செயல்படுத்துகின்ற காலம் என்று கூட சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வரும்னா கண்டிப்பாக தேடி வரப்போகுது. நிறைய மாற்றங்கள் கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் என்று கூட சொல்லுவேன். நிறைய பேருக்கு விலை உயர்ந்த ஆபரணங்களாக வாங்க போகிறாங்க. இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் இருந்தவங்கெல்லாம், இந்த பணவரவு, இந்த பணம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி குடுக்கல் வாங்கல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துங்க ஐயா. இந்த மாதத்தில் பொறுமை நிதானத்தை மட்டுமே கடைபிடிங்க. பொறுமையோடு நிதானத்தோடு இருங்க. உடல் உபாதையில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் வரும்போதெல்லாம் கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். தேவையில்லாத விஷயத்தை, உஷ்ணம் சார்ந்த வியாதிகள், ஜுரம், இந்த மாதிரி தலைவலி சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி தலைவலி, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதத்தில் 13 தேதிக்கு அப்புறம் இருக்கும். அந்த பொறுமையை மட்டும் கொஞ்சம் கடைபிடிச்சால் போதுமானது. வெளியூர் பயணங்கள் கண்டிப்பாக உண்டு. அதன் மூலியமாக ஆதாயம் என்பது உண்டு. சூரியனோட வீட்டை சூரியனே பார்க்கறதால பித்ரு, அதாவது எப்படி சொல்றதுன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கின்ற காலம். நம்மளுக்கு புத்திர பாக்கியம் இது வரைக்கும் கிடைக்கலன்னா கண்டிப்பாக கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். திருமணத்தை பற்றி பேசாதவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் டக்குன்னு ஒரு 15 தேதிக்குள்ளே கும்பராசிக்காரங்களுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிடும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இதான் நடக்கும். திடீர் திருமண வாய்ப்புகள், திடீர் திருமண ஏற்பாடுகள் இதெல்லாம் நடக்க போகுதுறானா யாருக்குன்னா கும்பராசிக்காரங்க.
திடீர்னு பார்த்தா திருமணம் பந்தத்துக்கெல்லாம் உறுதிப்படுத்துகின்ற காலமெல்லாம் உருவாகும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியான அமைப்புகள். நம்ம குடும்பத்தில் இது வரைக்கும் எதுவுமே சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்குள்ளே நிறைய மாற்றங்கள், சேஞ்சஸ். இந்த வண்டி வாகனங்கள் வச்சுட்டு இருக்கிறவங்களா விற்பனை ஆகலை, சேல்ஸ் ஆகலை அப்படின்னு சொன்னவங்களாம் விற்பனை ஆகிடும். கவலை கொள்ள தேவையில்ல. நிறைய கடன் பிரச்சனைலேருந்து வெளிவர போகிறாங்க பிப்ரவரி கும்பராசிக்காரர்கள். நிறைய என்னதோ எப்படி சொல்கிறதுன்னா வேலையிலேருந்து நிறைய வேலை மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறுறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் இந்த மாதம். விலை உயர்ந்த ஆடை ஆபரணம் பார்க்கறது, வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்டிங் இது மாதிரி பண்ணுறதெல்லாம் இந்த மாதம் கும்பராசிக்காரங்க திடீர் திடீர் எல்லாமே ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா எப்படி நடந்ததுன்னு தெரியாது. திடீர்னு பார்த்தா வாகனம் வாங்கிடுவாங்க, திடீர்னு பார்த்தா வீடு கட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாமும் நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கிறதுக்கான காலம், நல்ல ஏற்பாடுகள் நம்மளை தேடி வருகின்ற காலம் என்று கூட சொல்லலாம். நல்லதே நடக்கும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் கும்பராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாதம் முழுவதும் நன்மை நடைபெறும். உடம்புல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்கய்யா, உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். உஷ்ணம் சார்ந்த வியாதி, தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுறது, அடுத்தவங்க துண்டு குத்துட்டு மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துலேருந்து வெளியே வாங்க. நன்மை நடைபெறும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.